கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு தயாராகுது. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் பாஜகவின் கூட்டணிக்குள்ளும் பாஜகவின் கட்சிக்குள்ளேயும் பல சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவெடுக்க தொடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சில பிரச்சனைகளுக்கான அறிகுறிகள் இப்போவே தெரியுது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க, இந்த தலைவலியிலிருந்து மீண்டு வர்றது அவ்வளோ ஈஸியா அப்படிங்கிற விஷயத்தை இப்போவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. அதுவும் chandrababu naidu, nitish kumar இவங்க ரெண்டு பேரும் பாஜகவினுடைய வட்டத்திலிருந்து வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஜாக்கிரதையா உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. எந்த வகையிலையும் இந்தியா கூட்டணியோட அவங்க டச் வச்சுக்க கூடாது. இந்தியா கூட்டணி அவங்கள இழுத்துட்டாங்க அப்படின்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறிடும். கூட்டணி கட்சிகளை சமாளிக்கிறதுக்காகவே வாஜ்பாய் ஃபார்முலா ஒன்னையும் பாஜக தயார் செய்து வருவதாக சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தப்ப இந்த மாதிரி பல சிக்கலான அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அவங்களோட இருந்தாங்க. அவங்கள சமாளிக்கிறதே பெரிய தலைவலியாக இருக்கும். அதனால தான் வாஜ்பாய் ஃபார்முலாவை இப்போது மீண்டும் கொண்டு வந்து கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு கன்வீனர், ஒரு ஒருங்கிணைப்பாளரை பாஜக கொண்டு வர போறதா சொல்றாங்க. அந்த ஒருங்கிணைப்பாளர் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளோடு ஆலோசித்து யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி செய்வது, யாருக்கு எந்த கேபினெட் வேணும், எந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படிங்கிறத பேசி சுமூகமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஆட்சியை தொடங்குவதற்கான முயற்சிகளை பாஜக இப்போவே முன்னெடுத்திருக்கு. கூட்டணி கட்சிகளை சமாளிப்பதற்கு ஒரு ஃபார்முலாவை உருவாக்கி அதை அமித்ஷா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கவனிச்சுக்கிட்டு இருந்தாலும் பாஜகவுக்கு உள்ளேயே மோடிக்கு எதிரான சில தலைவர்கள் ஏற்கனவே இருக்காங்க. மோடி குயிக்கா 2014 மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுத்துட்டாரு. ஆனால் பல ஆண்டுகளாக பாஜகவினுடைய தேசிய தலைமைகளை பல பொறுப்புகள் இருந்த தலைவர்கள் அடுத்த பிரதமர் வேட்பாளராக வரணும் அப்படிங்கிற முயற்சியில் இருந்தாங்க. ஆனால் மோடிக்கு கிடைத்த பிரம்மாண்டமான வரவேற்பு, அவருடைய பெரிய இமேஜ், இது எல்லாமே சேர்ந்து மற்ற தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்ட ஆரம்பித்தாங்க. எல்லாருமே இதுதான்டா நம்ம டேர்ன் வச்சு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட காத்துக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களான ராஜ்நாத் சிங், சிவராஜ் சிங் சௌஹான், நிதின் கட்கரி இந்த மாதிரி தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தங்களுக்கான செல்வாக்கை உருவாக்கி வச்சிருக்காங்க. பாஜகலையும் அவங்களுக்கென்று பெரிய ஆதரவு பட்டாளம் இருக்கிறது. அதோடு RSSனுடைய பின்புலமும் இவங்களுக்கு இருக்கு. அதனால இந்த முறை இனிமே வரப்போகிற நாட்களில் பாஜக பல கட்சி ரீதியான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும்னு சொல்றாங்க. அவங்களுடைய முதன்மையான விஷயமா இப்போ என்ன இருக்க போகுது அப்படின்னா, ஜேபி நட்டாவினுடைய பதவிக்காலம் முடிய போறதுனால புதிதாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. புதிதாக வரப்போற தலைவர் பிரதமர் மோடியோடு இணக்கமாக இருப்பது மட்டும் இல்லாமல் பாஜகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முதலைகளை கட்டுக்கோப்பாக வைத்து அவங்க எல்லாரோடையும் அனுசரித்து ஆட்சியை நடத்துவதற்காகவும் அதே நேரத்தில் கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கான முயற்சியும் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால யார் தலைவராக வரப்போறாரு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே நேரத்தில் பாஜகவுக்கு எப்போதுமே RSS பின்புலத்திலேருந்து ஒர்க் பண்ணுவாங்க.
ஆர்எஸ்எஸ்னுடைய சப்போர்ட் பல இடங்களில் பிஜேபிக்கு இருக்கும். ஏன்னா களத்தில் இறங்கி வேலை செய்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கான ரிசோர்சஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து பிஜேபிக்கு போயிட்டே இருக்கும். ஆனால் பாஜக பிரதமர் மோடி அப்படிங்கிற ஒரு பெரிய பிராண்டோட வளர தொடங்கியதிலிருந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான அந்த இணக்கமான போக்கு அப்படிங்கிறது சமீப காலமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போது தனிப்பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழலில் கூட்டணி கட்சிகளை நம்பி பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் ஆர்எஸ்எஸோட ஒரு சாஃப்டான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியையும் பாஜகவும் பிரதமர் மோடியும் முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த கூட்டணி ஆட்சி அமைவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவும் nitish kumar உம் இப்போ அமைதியாக இருந்தாலும் அவங்களுடைய பிளான் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. அவங்க கொடுக்க போகிற நெருக்கடி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இனி வரப்போகிற ஒவ்வொரு நாளுமே பாஜகவுக்கும் அதன் தலைமைக்கும் கிட்டத்தட்ட பல சிக்கல்களை ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, chandrababu naidu இப்போ அமைக்க போகிற இந்த ஆட்சியில் வரப்போகிற கேபினெட்டில் அவர் கேட்க போகிற போர்ட்ஃபோலியோஸை தாண்டி அவர் பிரதானமாக கேட்கறது என்ன அப்படின்னா, சபாநாயகர் பதவியை என் கட்சி கொடுத்துருங்க. ஏற்கனவே தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் சபாநாயகராக இருந்திருக்கிறார். ஸோ அந்த மாதிரி இந்த ஆட்சியிலையும் எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேணும் அப்படிங்கிறதுல chandrababu naidu உறுதியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன காரணம், எதனால் அமைச்சர் பதவியை கேட்கலாம், வருமானம் இருக்கும் இல்லை செல்வாக்கு இருக்குங்கிற அடிப்படையில் அமைச்சர் பதவிகளை கேட்பாங்கன்னு பார்த்தா சபாநாயகர் பதவியை ஏன் கேட்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். காரணம் இருக்குது. பாஜக எப்படியெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி இருக்கிறது, எப்படி பல கட்சிகள் உடைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நல்லா தெரிந்து கொண்டவர் தான் chandrababu naidu. அதனால் எதிர்காலத்தில் ஒருவேளை ஏதாவது ஒரு கட்சியை பாஜக உடைத்து ஒரு 5-10 எம்பியை பாஜக பக்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வாய்ப்பு இருக்குது. அதே போல் கட்சித்தாவல் தடை சட்டம், ஒரு பாராளுமன்றத்திலிருந்து லோக்சபாவிலிருந்து ஒரு எம்பியை தகுதி நீக்கம் செய்வதுன்னு எல்லாமே சபாநாயகருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். சபாநாயகர் பாஜக வசம் இருந்தால் எதிர்காலத்தில் பாஜக எந்த மாதிரியான கேமை வேணால் விளையாட தயாராக இருக்குங்கிறதுனால தான் சபாநாயகர் பதவியை எங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு பிஜேபியிடம் chandrababu naidu ரொம்ப தீவிரமாக பேச தொடங்கியிருக்காரு. இந்த பேச்சு இன்னும் முழுமை பெறாமல் இருந்தாலும் அதை எப்படியும் கேட்டு வாங்க வேண்டிய ஒரு அழுத்தமும் சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் மாநில அரசியலில் தீவிரம் காட்டினாலும் அவருடைய மகனை தேசிய அரசியலில் கொண்டு போவதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபட்டிருக்காரு. அதற்கான முழு வேலைகளையும் அவர் தொடங்கியிருக்கார். அதனால சபாநாயகர் மட்டும் இல்லாமல் கேபினெட்ல சில முக்கியமான போர்ட்ஃபோலியோஸும் chandrababu naidu தரப்புலேருந்து கேட்கப்படுவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி nitish kumar ஐ பொறுத்த வரைக்கும் பீகாரில் 12 இடங்களை ஜெயிச்சிருக்காரு. பிரதமர் மோடியிடம் ரொம்ப நெருக்கமாகவே இருக்காரு. அவரை எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறி இருக்காரு. கூட்டணிக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு கொடுக்க போகிறதா சொல்கிறாரு. ஆனால் மறைமுகமாக சில விஷயங்களை அவங்களும் பேச தொடங்கியிருக்காங்க. ஒன்று வந்து பீகாரில் நடத்தின மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாடு முழுவதும் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை அவங்க மூவ் பண்ணுறாங்க. இரண்டாவதாக மத்திய அமைச்சரவையில் அவர்களுக்கான முக்கிய இடத்தை கேட்பது, துணை பிரதமர் உள்ளிட்ட விஷயங்களை கூட jdu தரப்புலேருந்து கேட்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடுவும் பீகார் மாநிலத்தின் nitish kumar உம் ரெண்டு விஷயத்தை காமனாக டிமாண்டாக வைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சிறப்பு அந்தஸ்து, ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வேணுங்கிறது சந்திரபாபு நாயுடுனுடைய நீண்ட நாள் கோரிக்கை. பிஜேபி 2014 ஆட்சிக்கு வந்தும் கூட ஆந்திராவுக்கான ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுக்கலன்னு சொல்லி தான் 2018 கூட்டணியிலிருந்தே வெளியில வந்தார். அந்த வகையில் இந்த முறை இவருடைய தயவால் தான் பாஜக ஆட்சி இருப்பதனால ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தை வாங்கியே தீர வேண்டும் என்கிற ஒரு அழுத்தம் chandrababu naidu மேல இருக்கு. அவரும் அதை ப்ரெஷர் பண்ணி வாங்குவார்னு சொல்றாங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க அப்படின்னா சில சலுகைகள் ஆந்திர மாநிலத்துக்கு கிடைக்கும். ஏன்னா ஆந்திர மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகு, தெலுங்கானா அப்படிங்கிற ஒரு புது மாநிலம் உருவான பிறகு அவங்களுடைய பல வளங்கள் குறைந்து விட்டது. பாதி வந்து தெலுங்கானாவுக்கு போயிருச்சு, அவங்களுடைய கேபிட்டலான ஹைதராபாத் தெலுங்கானாவுக்கு போயிருச்சு. இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால அந்த மாநிலத்தின் வளர்ச்சியை கருதி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியில சிறப்பு அம்சங்கள் அவங்க கேட்குறாங்க. அதே போல சில டாக்ஸ் எக்ஸம்ஷன் போன்ற விஷயங்கள் இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் மூலமாக கிடைக்கும். அதனால தான் இது வேணும்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டியும் கேட்டார், சந்திரபாபு நாயுடுவும் கேட்டுட்டு இருக்காரு. எனவே இதை கேட்டு பெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் chandrababu naidu மேற்கொள்வார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே போல nitish kumar உம் பீகார் மாநிலத்துக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் சரி செய்து பீகார் மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு இதை விட்டால் ஒரு சரியான தருணம் இருக்காது அப்படிங்கிறதுனால nitish kumar உம் அந்த மாநிலத்துக்கு தேவையான பல விஷயங்களை கேட்பதற்கான முயற்சிகளை பண்ணுவார். ஸோ இந்த அழுத்தங்களை எல்லாம் பாஜக எப்படி தாங்கிக் கொள்ள போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் இதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஜனசேனா கட்சி, பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி, அதே போல் சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி, இந்த கட்சிகளும் கூட அவங்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில் வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போதிலிருந்தே அவங்களுக்கு என்ன போர்ட்ஃபோலியோ வேணுங்கிறத கேட்க தொடங்கியிருக்காங்க. அதற்கான பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, இவர் சிவசேனா கட்சியிலிருந்து விலகி வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜகவினுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாரு. மகாராஷ்டிரா மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இருக்கார். அவரும் தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கும் அவங்கள கேபினெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் பல முயற்சிகளை பண்றாரு. இப்பவே மகாராஷ்டிரா மாநில அரசியலில் பல குழப்பங்கள் தொடங்கி இருக்கிறது. தேவேந்திர ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய போறதா சொல்றாரு. இப்படி அடுத்தடுத்து கூட்டணி கட்சிகள் இப்பவே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி வலுவாகவே இருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைந்து இருக்காங்க. யார் யாரெல்லாம் தேர்தலுக்கு முன்பாக கூட்டணிக்குள்ளே இருந்தாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு ஒன்றா இருக்காங்க. டெல்லியில் நடக்க போகிற மீட்டிங்கில் அவங்க என்ன மாதிரியான வியூகம் அமைக்க போகிறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு உள்ள எதிர்க்கட்சிகளை எப்படி பாஜக சமாளிக்க போகுது அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் narendra modi எப்படி 5 ஆண்டு காலத்தின் ஆட்சியை நடத்த போறாரு அப்படிங்கிற பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. பாஜகவுக்கு முன்பிருந்தது போல அதிரடியான முடிவுகள் எடுக்கக்கூடிய பவர்ஸ் இப்போ இல்லை. கட்சிக்கு உள்ளேயே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் முடிவெடுத்து இதான் முடிவுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் ஏற்றுப்பாங்க. இனிமே கட்சிக்குள்ளேயே கேள்விகள் கேட்பாங்க, எதிர்ப்புகள் வரும், விவாதங்கள் நடக்கும். அதை எப்படி பிரதமரும் அமித்ஷாவும் எடுத்துக்க போறாங்க? அதே போல கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு முறையும் டிமாண்டை கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க. அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிற இத்தனை கேள்விகளும் அரசியல் பார்வையாளர்களால் முன்வைக்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரக்கூடிய நாட்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் பிரதமர் மோடிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத.